இது அண்ணன் பாருங்க, செங்கம் பக்கத்தில் பக்கிரி பாலத்துலேருந்து மாடு வாங்கிறதுக்கு வந்திருக்காரு. நல்லா தரமான ஒரு பசு மாடு இருக்குங்க.
ஆமாம், எங்கள் மாட்டவே பாரு, எங்கள் மாட்டவே பார்த்து இது என்ன?
ஆமாம், ஆ அந்த உங்கள் மாட்டை வேணால் பார்க்குறேன். நல்லா மாட்டை நல்லா இருக்குங்கண்ணா. நான் பல்லுண்ணா இது
ரெண்டு
ரெண்டு பல்லு தான். Okay okay. இதை ஃபஸ்ட்டு கண்ணாண்ணா?
ஆமாம், தலசா
இந்த தலசங்கண்ணா. Okay okay okay. இதுதாங்க ரெண்டு பல்லு தலசம். இது தான். இது வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து கண்ணு இப்போ வந்து சனியாக இருக்காண்ணா? எத்தனை மாதம் சனைண்ணா?
இன்னொரு இருபது நாள்ல கண்டு போடும்.
ஒரு இருபது நாள், ஒம்பது மாதம் சனைங்க. ஒன்று ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாளில் வந்து கண்ணு போட்டுங்க. மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குது, நல்லா பெருவட்டான மாடு.
தலசனா
ஸோ அதனால் இது வந்து நல்லா பழக்கமான மாடு இல்லை.
ஏய்
சரிண்ணா சரி.
அவரு
நெடிமூக்காட்டங்குது.
ஆ அண்ணா
மூக்கு நெடி மூக்காக்கம் மூக்கம் அதே அதே அதே.
ஆ ஆ படுக்குது.
ஆமாம், மூக்கு நோவும் புண்ணாயிட்டுக்குது ஏன்னா.
ஆ ஓ சரி சரி. மூக்கு அங்கே ஏறு பிடிச்சி வந்தால் மூக்கு வலிச்சிச்சுன்னா அப்படியே படுக்குதுங்க மாடு. இன்னும் பழக்கம் இல்லை. ரெண்டே ரெண்டு பல்லு தான் சொல்லியிருக்காங்க.
நீ நீ நீ
நல்லா இருக்குங்க மாடு, ஜம்முன்னு இருக்குண்ணா. நல்லா சொல்லி சுத்தமான மாடுங்க. அண்ணா எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? ஆ நாற்பதாயிரம். ஃபைனலாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்களா? ஆ அவ்வளோதான். ஃபைனலாக ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு இந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவாங்க. நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க ரேட்டு. ரெண்டே ரெண்டு பல்லு தாங்க, தலை சேர்த்து.
ஏய் நஷ்டம் சேகர, நஷ்டம் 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 மானா சொன்னா கேளு, நஷ்டத்துக்கு மாடு கொடு.
விற்காது வியாபாரம் பிர்லே விடு. என்னைக்கு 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 வியாபாரம் வந்து கேட்கும் போது முளைச்சின்னு அதான் ஒரு மனுஷனுக்கு அழகு.
மானா சாமி சொன்னா கேளு. இல்லை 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 மானா மானா
நின்று போச்சு நின்று போச்சுன்னா ரெண்டா ஏய் இந்த இந்த வியாபாரம் நின்று போச்சுன்னா ரெண்டாயிரம் குறைஞ்சு போடும். விட்டா கம்மு
அது உடஞ்ச கூட வாங்கி போப்பாது. கூட்டான ஏழு ஓட்டிக்கிட்டு விடு, கூட்டான ஏழு ஓட்டிக்கிட்டு விடு.
சோத்தேரி பஞ்சு
அதே வேலைக்கே உதவாது. முடி சும்மா இந்த சேங்க, நான் அந்த வண்டியில் கட்டி
எந்த மாடு
மட்டிக்கணும் ஒண்ணா
என்ன சொல்கிற சேங்கண்ணா?
எவ்வளோ
இப்போ தாங்க மாடு வந்துட்டு இருக்கு. திருப்பதி அண்ணா மாடு. ஏறு ஏறு ஏற்கண்ணுங்க எல்லாம்.
ஏப்பா டேய் நாலு விடா நாலு.
எங்க இங்கே ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, ரெண்டு.
ஆ வா, என்ன இது நஷ்டத்துக்கு மாடு
இது இங்கே ஒரு ஜோடி, மூணு ஜோடி,
ஏன்னா உனக்கு தெரியாது.
மொத்தம் ஒரு நாலு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க.
நஷ்டம்
நல்லா தரமான ஜோடிங்களாங்க இது. இது ஒரு ஜோடி கண்ணுங்க. இது வந்து நல்லா பிள்ளை கலருங்க.
எப்படிப்பா?
இது இங்கே பாரு மட்டிங்க. அது வந்து மயிலால இருக்குது பாருங்கள். நல்லா ஹைட்டுங்க, சரியான நல்லா செம்ம ஹைட்டு,
ஆமா, வாங்குறது
நல்லா சூப்பராக இருக்க கண்ணுங்க. நல்லா வளர்ப்பு கண்ணு தான்.
ஏன் என்ன மிச்சம்? கப்புனுக்கிறியா? எவ்வளோ கப்புனுக்கிறியா? இல்லை எவ்வளோ போகுது? இல்லை அவர் இல்லைன்னா அது மா மாடு ஓட்டுறேன். ஆமா ஆமா ஆமா, அது மாடு வாங்க.
இங்கே ஒரு ஜோடி இருக்குங்க. இது வளர்ப்பு கண்ணுங்க. எல்லாம் இப்போ தான் கொண்டு வந்தாங்க. இப்போல்லாம் ரேட்டே சொல்ல மாட்டாங்க அவங்க. ரேட்டு காலையில் வந்து கேட்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க, ஒவ்வொருத்தரும் பேசுகிறது இல்லைங்க. புரிஞ்சுக்கங்க. எனக்கு ரேட்டு கேட்கக்கூடாதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு மனிதர் ஒவ்வொரு கேரக்டராக இருக்காங்கல்ல. ஸோ அவங்க வந்து பதில் சொல்கிறதுக்கு சில பேர் தயங்குவாங்க, சில பேர் நல்லா சோசியலாக பேசுவாங்க. இதை காலையில் இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அதெல்லாம் பார்த்தோன்னா சும்மா கேட்டேன், அவராக எல்லா டீட்டெயிலும் அவரே சொல்லிட்டாரு. ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் கேமரா பார்த்தோன்னா திரும்பிக்கிறாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கண்ணுக்கு தாங்க ரேட்டு வந்து அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ பெரியவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, இந்த கண்ணுக்கு தான் ரேட் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரில, பேசிகிட்டு இருந்தாங்க. வளர்ப்பு கண்ணுங்க, சிங்கிளாக தான் இருக்குது, வளர்ப்பு கன்று தான். ஸோ இது வந்து இதுக்கு ஜோடி போட்டால் வந்து ஏர் வந்து பழகலாம். இதெல்லாம் பார்த்தோன்னா எப்படியும் ஒரு இருபதுக்கு மேலே தாங்க வந்து ரேட்டு, இருபது இருபத்தஞ்சி போயிட்டு போகும்னு நினைக்கிறேன். ஒன்று பத்து என்ன சொல்லிட்டுருக்காங்க. ஒன்று பத்தானா எவ்வளோ?
இந்த தொழில் கொடிஞ்சு இடிஞ்சு கட்டி பத்து ரூபாய் கூட போ. ஆ சும்மா போய் தர மாட்டேன். எவ்வளவு வச்சுக்கல நீ கடை வச்சு நீ கேளியா நீ எவ்வளவு வச்சுக்கிறதா? நீ எல்லாம் இப்படி எல்லாம் மாடு கேட்டா நாங்கெல்லாம் இப்படி கொண்டாடி இப்படி கஞ்சி குடிக்கிறது. ஆ எப்பயுமே மாடு நீ மாடு நீ ஆளை மறந்து ஒன்றரை ஒரு ஒன்றரை மாசம் ஆகி இருக்கு நேரம். ஆ ஆ மறந்துருக்க கொஞ்சம் ஆளை மறந்துருக்கிறாரு. இல்ல மனா இல்ல மனா இல்ல மனா இல்ல மனா இருக்கு இல்ல வார்த்தை கூட மாட்டேன். நீ கேள மாடு கீடு இருக்கா இல்ல இருக்கான்னு. ஆ
அதான்
வேணாம் அட்வான்ஸை பற்றி நான் மானா போ மாமா ஓட்ட அட்வான்ஸை பற்றி நான்
பல்லுண்ணா அது பல்லு
ஒன்று வச்சுக்குது, ஒன்று வைக்கல.
ஒன்று வச்சு ஒன்று பல்லு வச்சுருக்காங்க, ஒன்று பல்லு வைக்கல. ஏறலாம் ஏறு ஏறலாம் ஏறலாம் வந்து பழகிருக்காங்களாங்க. சூப்பராக இருக்குது ஜோடி.
எந்த சேனலில் விடுறீங்க?
யூடியூப்னா சந்தை மட்டும்தான், சந்தை சந்தையை பற்றி மட்டும்தான். அது யூடியூப்னா மொபைலில் பார்ப்போம்ல அது.
அடுப்பா உள்ள போ. இதெல்லாம் போயா. இல்ல மானா அப்படி கேட்க கூடாது. மாட்டேன் அப்படி கேட்க கூடாது. மாடு ஐநூறு மாடு வரட்டு போயா.
மானா
நீ தானே கொடுத்த.
லைட் அப்புறம் கூட கூட
இந்த வாரம் அந்த கன்றுகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்றுகளை இதெல்லாம் விற்பனையான எல்லா கன்றுகள் தான்.
ஏங்க அவருக்கு திருப்பதியாங்க? திருப்பதியா?
இன்னும் அந்த பக்கம் நிறைய கன்று இருக்குது, அப்படியே காமிக்கிறேன்.
அவர் அவரு அவரு அவருங்க
ஹேய்.
நல்லா தரமான கன்றுங்க. காலையில் வந்து இதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த கன்று பாருங்க எவ்வளோ லென்த்தியாக இருக்குது பாருங்க. பிள்ளை கலரு நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்று. ஏய் மட்றப்பள்ளி சந்தையே இந்த இந்த மாதிரி கன்று குட்டிங்க தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நல்லா தரமான வளர்ப்பு குட்டிங்க இந்த வாரம் வந்துருக்குங்க. இது வந்து நாற்பதாயிரம் பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, முடிஞ்சிட்டு இருக்குது. தலை சேர்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோக்கு முடிச்சுன்னு தெரில, ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கன்றுங்க மாமலாக கட்டி வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ரெண்டு கன்று இருக்குது. இந்த பக்கம் ஒரு ரெண்டு பசு மாடு கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் மாடுங்க அப்படியே நிற்கிதுங்க, வியாபாரம் இன்னும் ஆகலை.